நான் வந்து ஒரு காதல் திருமணம், கவிப்பேரரசு அவர்களுக்கு தெரியும். என்னுடைய திருமணம் ஒரு காதல் திருமணம். அந்த திருமணம் என் தந்தை சம்மதிச்சிட்டாங்க. சாதி மறுப்பு. அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை அழைக்கச் சென்ற பொழுது என் தந்தையை பெரிதும் பாராட்டினார். அவர் மகனின் விருப்பம் அறிந்து அதை சிறிதும் தடை சொல்லாமல் நடத்தி வைக்கும் பெற்றோர்கள் வாய்க்க உங்கள் மகன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்னாரு. வந்து இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சார் அவர். திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் வந்தாங்க. என்னுடைய பேராசிரியர் வந்தார் நெடுமாறன்னு. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்தாங்க. ஒரு எளிய திருமணம். என் தந்தை சம்மதித்த என் காதல் திருமணத்துக்கு என் தந்தையின் உறவினர்கள் எவருமே சம்மதிக்கலை. சம்மதிக்காது மட்டுமல்லாது என் குடும்பத்தில் தொடர்ச்சியாக நான் புறந்தள்ளப்பட்டேன், நான் ஒடுக்கப்பட்டேன். நான் பிறந்தது உயர் சாதின்னு சொல்லப்படுற சாதி. நான் 500 ரூபா சம்பளத்துக்கு தான் வந்தேன் சென்னைக்கு. நானாக தான் ஆளானேன், நானாக தான் இயக்குனரானேன். அதை அறிந்த என் தந்தை என் காதலுக்கு சம்மதிச்சாரு. அது சாதி மறுப்புங்கிற பின்னாடி இருந்ததுனால என் தந்தையின் குடும்பம் சம்மதிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு திருமணம் முடிஞ்சு, இன்னைக்கு வரைக்கும் சம்மதிக்கலை. நேற்று நான் என் சொந்த ஊர் காரைக்குடிக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுக்குள் நான் வரவிடாமல் இருப்பதற்கான எல்லா முயற்சியையும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா? வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதையில் படிப்பாங்க, அம்மாவை பற்றிய கவிதை அது. அந்த கவிதையை படிக்கும்போது கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலும் வரி வரும். அது அம்மாவை பற்றிய பாட்டு. கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையில்னு சொல்லும்போது லேசாக தழுதலுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. காமராஜர் அரங்கத்தில் அவர் குரலால் நான் அதை கேட்குறேன் அந்த கவிதையை. அவர் ஒரு கணம் தான் காதலித்து நின்ன நாளுக்கு போய் கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலும் பாரு. அந்த கதியத்து நிக்கையிலேயே கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். பெற்றோர் சம்மதித்து பெரும் மனம் வைத்திருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் சமூகத்தில் எனக்கான மேடையை நானே அமைத்து கொண்டேன்னா, ஒரு வீட்டில் கல்யாணம் காதல் திருமணம் பண்ணதுனால என்னை பல பேர் பல கூட்டத்தில் karu palaniappan சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? pala karuppiyaன்றுவாங்க. டக்குன்னு pala karuppiyaன்றுவாங்க. எனக்கு ரொம்ப அவமானமாக போகும். அந்த pala karuppiah யார் தெரியுமா? நான் சொன்னேன்ல என் தந்தையின் உறவினர்கள்னு, அவர் தான் அந்த சாதியின் காரணமாக என்னை வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்னு சொன்னவர். இந்த சமூகத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய மனுஷன் நினைக்கிறீங்களோ அவர்கள் பூரா கடைசியில் வந்து ஜாதிக்குள்ளே தான் ஒளிவாங்க. ஜாதி தான் முக்கியம்னு ஒளிவாங்க. என்ன பேச்சு பேசினாலும் கடைசியில் ஜாதி மட்டும் தான் மிஞ்சி நிற்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு karu palaniappanக்கு இவ்வளவு சிக்கல்னா இந்த நாட்டில் எவ்வளவு பேர் இருப்பான், எவ்வளவு சிக்கல் இருக்கும். இத்தனையும் உணர்ந்து நம்ம போய் நிற்க வேண்டிய முன்னோடி யாருன்னா கலைஞர் தான் நம்மளை காப்பாற்ற போகிற முன்னோடி. பின்னாடி போய் நிற்கணும். ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற, ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற அப்படின்னா, டேய் எனக்கு தெரியும்டா, அதை தவிர வேற கதி இல்லை இந்த நாட்டில், அங்கே தான் போய் நின்று ஆகணும், அதனால நிற்கிறேன்.
நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு குடும்பத்தில் இத்தனை பிள்ளைகள், இத்தனை பேர பிள்ளைகள், இத்தனை காதல், இத்தனை திருமணங்கள், எல்லாவற்றையும் இணக்கமாக வைத்து நடத்தி அவர்களை மகிழ்ச்சிகரமாக வைத்திருந்து கட்சி நடத்தி, கட்சி கொடுப்பதை நடத்தி, தலைவனாக இருந்து, முதல்வராக இருந்து, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எல்லாமாய். அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், கலைஞரை எந்த பக்கம் தொட்டாலும் படிக்க முடியும், நான் இதான் படிக்க முடியும். ஏன்னா காப்பாத்துற சாமி அந்த சாமி தான் எனக்கு நல்லா விளங்குது, அதனால நான் திமுக ஆதரிக்கிறேன். இன்னைக்கும் அவரின் வழி வந்து நம்முடைய முதல்வர் இவ்வளவு வலுவாக இன்னைக்கு குறிப்பிடும் போது கூட கலைஞர் பேசியதை எடுத்து, எவனாவது கட்டை விரல் கேட்டால் பட்டை உரியும், அவன் கட்டை வேகம் ஏன் முதல்வரால் சொல்ல முடியுது? படிச்ச படிப்பு அங்க. சனாதனம் கொசு போல் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு உதயநிதி ஏன் சொல்றாரு? படிச்ச பாடம் அங்க. அப்ப நீங்க திருப்பி திருப்பி அங்கதான் நிக்க வேண்டியது இருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் என் வீட்டில் புறந்தள்ளப்படும் போது என்ன நினைச்சுக்குவேன்னா, சாதிய ஒடுக்குமுறைகளால் வரும்போது என்ன நினைச்சுக்குவேன்னா, இதற்கெல்லாம் மேலா எதையெல்லாம் கண்டிருப்பார் கலைஞர், எத்தனை இடர்பாடுகளை, சிக்கல்களை, கேவலங்களை, அவமானங்களை செஞ்சிருப்பார். ஆனா அதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரே வழி என்ன? வேலை செய்யறது. நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை செய்யறது, தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது அசராம. நம்மளை தோத்து போயிட்டாமா, அவமானப்படுத்துவான், கேவலப்படுத்துவான், என்னென்னமோ சொல்லுவான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா அவன் பூரா அடங்கி பேசாம இருப்பான். அப்படி தன் வாழ்நாள் முழுக்க உழைத்து கொண்டே இருந்த ஒருத்தர், தன் கட்சியில் தன்னை விடவும் அதிகமாக உழைக்கின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவர் முன்னுக்கு கொண்டு வந்தார். நீங்க நினைச்சு பாருங்க, நம்முடைய இன்றைய முதல்வர் இந்த இடத்தை அடைவதற்கு அவர் யார்கிட்ட போராடினார்னா தன் தந்தை கிட்ட போராடினார். 32 வயசுல எம்பி ஆக்கி தப்பு பண்ணிட்டேன்னு அழுகவே இல்லை கலைஞர் ஒரு தடவை கூட. சுத்தி இருந்த எல்லாரும் அழுதாங்க, தலைவரே அவருக்கு தளபதிக்கு ஏதாவது பதவி கொடுங்க அப்படின்னு. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் கழிச்சு உழைப்பு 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 என்பதுதான் தம்பி ஸ்டாலின் பேரை வாங்குறதுக்கு 40 வருஷம் ஆனிச்சு. யார்கிட்ட? தந்தைகிட்ட. அதனாலதான் சகல நேரமும் தலைவனாகவே தன் தந்தையை நினைச்சனாலதான் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நான் தழுதழுக்க நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைவரே உங்களை ஒரு முறை தந்தை என்று அழைக்கட்டுமா, அப்பா என்று அழைக்கட்டுமான்னு கேட்ட குரல் இருக்குல்ல, அது அத்தனை ஆண்டு கால ஏக்கம். அதனால நான் என்ன சொல்றேன், இந்த நாடு நல்லா இருக்கணும்னா நமக்கு கலைஞரை தவிர, ஸ்டாலினை தவிர, உதயநிதி ஸ்டாலினை தவிர ஆள் இல்லை. உங்க வீடு நல்லா இருக்கணும்னாலும் கலைஞரை தவிர, ஸ்டாலினை தவிர, உதயநிதி ஸ்டாலினை தவிர வழி இல்லை. நான் என் வாழ்வை இதுவரை சொல்லாததை ஏன் இங்கே சொல்லணும்னு நினச்சேன்னா, அது இப்போ திட்டமிட்டு நான் வரல. எனக்கு அவர்கள் கவிஞர் அவர்களை பார்த்த உடனே அவர் தொடர்பாக படித்த ஞாபகத்தில் இல்லை, அந்த வரி டக்குன்னு வந்து மனசுல இருந்துச்சு, கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிற்கையில்.
பரவாயில்ல சரியாயிட்டாரு, நம்ம இன்னும் கதியத்தை நிற்கிறோமே, இன்னும் சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியலையே அப்படின்னு. இன்னும் சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியலைன்னா அதுக்கு காரணம் ஜாதி முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்க சுற்றத்தார் அப்படித்தான் நினைப்பான் இல்லையா? வயசாக வயசாக புத்தி மழுங்கும், கடைசியில் அவன் வலதுசாரியாக வந்து நிற்பான். இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒளியிற இடம் வலதுசாரியாக தான் இருக்கும். ஏன்னா அவன் அவனோட ஜாதியை தூக்கி பிடிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது எல்லா நாளும் அந்த எண்ணம் சிறிதும் இல்லாமல் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை தன்னுடைய செய்தி வாழ்நாள் செய்தியாக சொல்லிக்கொண்டே இருந்த கலைஞரை நினைவில் கொண்டு கலைஞரை கொண்டாடி கலைஞர் வழியில் எல்லோரும் மகிழ்வோடு இருப்போம் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.